மாலை நேரம். மாரியம்மன் கோவில் கலகலத்தது. கலர் பார்க்கும் விடலையர்களை தவிர்த்து சீனு தனியாக நின்று அம்மனை கும்பிட்டான். கூடவே ரகுவையும் நினைத்து கொண்டான். இம்மாதிரி வேலைகளுக்கு ரகுதான் லாய்க். அவனை எங்கே பார்ப்பது? நாளொரு திருட்டும் பொழுதொரு ஜெயிலுமாய் அலைகிறவன் அவன். அர்ச்சகர் கொடுத்த திருநீற்றை நெட்டியில் இட்டுக்கொண்டு வெளியே வந்தான் சீனு. தூரத்தில் ஆட்டோ ஸ்டாண்ட் ஓரமாய் சீனுவுக்கு அதிர்ஷ்டம் அடித்தது. ரகுதான் நின்றிருந்தான். டே ரகு, உறக்க கூப்பிட்டான். சட்டென முடியை சிலுப்பி கொண்டு திரும்பினான் ரகு. டேய் சீனு, நீயா? என்னப்பா என்ன அக்கறையா கூப்பிடுற? ஏதாச்சும் கல்யாணம் காணா ஏதாச்சுமா? அட நீ ஒண்ணு, அது ஒண்ணுதான் குறைச்சல். உனக்கு என்னப்பா, வேலைக்கு போற, மாசமானா சம்பளம். இங்க பாரு ரகு, இந்த காலத்துல சம்பளம் உத்தியோகம் இதெல்லாம் ஒன்றும் நடக்காது. என் முதலாளியை பாரு, ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்காக தான் வியாபாரம் பண்றான். பேங்க் போறதுக்கும் வர்றதுக்கும் தான் என்னை நம்புறான். அனாவசியமா சம்பளத்தை தவிர பைசா கழுவுன தண்ணியை கூட காட்ட மாட்டேங்கிறான். அதனால ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், நீ தான் உதவி பண்ணணும். பிளானை பத்தி அப்புறம் பேசுவோம், முதல்ல ஐயர் கடை இட்லியை பத்தி கொஞ்சம் பேசணுமா, போலாமா? ம். கிருஷ்ணா கபே காற்று வாங்கியது. உண்மையிலேயே கிளீனர் பையன் ஈக்களை விரட்ட படாத பாடுபட்டு கொண்டிருந்தான். இருவரும் உட்கார்ந்தார்கள். கிருஷ்ண ஐயர் கேட்காமலே சுட சுட இட்லியை இலையில் வைத்தார். ரகு, ஐயரே தொண்டை ஒரு மாதிரியா இருக்கு, கொஞ்சம் வெந்நீர் கொண்டா என விரட்டினான். இப்ப சொல்லு. நாளைக்கு காலையில ஒரு பார்ட்டிக்கு கொடுக்கறதுக்காக பேங்க்ல நாலு லட்சம் எடுத்துட்டு வர போறோம். நானும் டிரைவர் மட்டும்தான் கார்ல போறோம். சாய்பாபா காலனி கோவை பேங்க்ல பணத்தை எடுத்துட்டு தடாகம் ரோடு வழியா வருவோம். ஜிசிடி தாண்டினதும் ஈ காக்கா கூட அந்த நேரத்தில் இருக்காது. திக் ஃபாரஸ்ட், ரெண்டு பக்கங்களும் கருவேல மரங்கள் தான் நிற்கும். ஆனைக்கட்டி போகிற பஸ்ஸுகளும் பன்னெண்டு மணிக்கு தான். லாரியே எப்போவாச்சும் வரும். அங்கே ஒரு சின்ன பாலம் இருக்கும். அந்த பாலத்துக்கு பின்னாடி நீ நிற்கணும். காரை நிறுத்திட்டு இறங்குவோம். எதுக்கு? ஒன்றுமில்ல, ஒன்றுக்கு போகத்தான். அங்கே தான் போகிறது வழக்கம். ஓஹோ. நாங்கள் ரெண்டு பேரும் இறங்கி சீப்பை திறக்கிறதுக்குள்ள பின்பக்கமாக சட்டுன்னு பெட்டியை எடுத்துட்டு ஏதாவது கட்டையால் முதல்ல லேசாக என் மண்டையை பார்த்து அடி. நான் கீழே விழுந்துடுவேன். முடிஞ்சா அவனையும் ரெண்டு சாத்து சாத்து, அவனும் கீழே விழுந்துடுவான். டைம் பார்த்துட்டு பேங்க்கு போன் பண்ணுவார். பணத்தை எடுத்தாச்சான்னு கண்டிப்பா கார் எடுத்துட்டு தேடிட்டு வருவார். ஆஸ்பத்திரியில் சேர்ப்பாரு, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. நீ பெட்டியை நம்ம ரூம்ல வச்சுட்டு தைரியமா உலாம் வரலாம். ரெண்டு நாள் கழிச்சு டிஸ்சார்ஜ் ஆயிடுவேன். போலீஸ் விசாரணையில் என்னை விட டிரைவர் தெளிவா சொல்லுவான். நான் கவலைப்படாம வீடு வந்து சேர்ந்துடுறேன். நைட்டோட நைட்டா மங்களூர் எக்ஸ்பிரஸ்ல வடக்கே எங்கேயாவது கிராமத்துல செட்டில் ஆயிடலாம். தன் திட்டத்தை விஸ்தாரமாய் விளக்கினான் சீனு. நீ என்ன சொன்னாலும் சரி, எனக்கு என்னவோ இது ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரியல.
நோ நோ, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நாளைக்கு காலையில நீ தயாரா இரு. சீனு புறப்பட்டான். மறுநாள் திட்டப்படி எல்லாம் சரியாக நடந்தது. ஆனாலும் எல்லோரும் அவசரக்காரர்களாய் போய்விட்டதால் கொஞ்சம் எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே நடந்துவிட்டது. திட்டப்படி சீனுவும் டிரைவரும் பணம் நாலு லட்சத்தை பெட்டியில் சுமந்து கொண்டு பதட்டப்படாமல் தடாகம் ரோடு சின்ன பாலத்தருகே காரை நிறுத்திவிட்டு இறங்கி முள்வேலி ஓரமாய் ஒதுங்கிய அதே வேளையில் ரகு நல்ல இரும்பு தடியால் மண்டையை பார்த்து நிஜமாகவே இருவரையும் செமத்தியாய் தாக்கினான். நிஜமாகவே இருவரும் மயங்கி விழுந்தனர். இருவரின் மண்டையிலிருந்தும் ரத்தம் லேசாய் எட்டி பார்த்தது. இப்போது ரகு உஷாரானான். அவனுடைய திட்டப்படி இன்னும் இரண்டு மைலில் வரும் இடையார்பாளையத்தில் பஸ் ஏறி ஆனைக்கட்டி வழியாய் கேரளா சென்று கேரளா வாசி ஆகிவிடுவது என்பது அவன் திட்டம். பெட்டியை தூக்கி கொண்டு கண்மண் தெரியாமல் ஓடினான். அவனுடைய துரதிர்ஷ்டம், அழகேசன் சாலையில் மணல் ஏற்றி வந்த லாரி டிரைவர் குடிபேதையில் இவனையே குறிப்பார்த்து சரியாய் மோதி மரத்தோடு சாய்த்துவிட்டு பயத்தில் இறங்கி வந்த வழியே ஓடிவிட்டான். லாரி இடையில் சிக்கிய ரகுவும் பணப்பெட்டியும் ஒரு சேர வாயை பிளந்தனர். பெட்டியில் அடுக்கப்பட்டிருந்த நான்கு லட்சங்களும் கோவை நகர காற்றுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் அரசின் வனத்துறை கருவேல மரங்களில் போய் உட்கார துவங்கின. இந்த கதையிலிருந்த இந்த ரெண்டு நண்பர்களை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதையை நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் ஆல்னு போட்டுக்குங்க. ஏன்னா இதுக்கு அடுத்து ஒரு சூப்பரான கதை போட போகிறேன். அந்த கதை உங்களுக்கு உடனே வரோன்னா நீங்கள் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கதையை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.